ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 03.02.2024 சோபக்கிருது வருடம் தை மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி. பிற்பகல் 1:24 பின்பு நவமி. நட்சத்திரம் சுவாதி. அதிகாலை 2:43 பின்பு விஷாகம். நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 3, விதி எண் 4. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது சுகஸ்தானாதிபதியும் மாதுர் ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால பெத்தவங்க கிட்ட வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய, மற்றவங்க கிட்ட மரியாதை கிடைக்கக்கூடிய அம்சங்கள் அரங்கேறும். கடந்த காலங்களில் கடந்து போன நன்மைகள் தொடர்ந்து வந்து கிடைக்கக்கூடிய நல்லதொரு சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காயம்பட்ட மனசுக்கு காலம்தான் பதில் சொல்லும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க மகாலிங்க சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு எழுச்சி மிகுதியாக கூடிய நல்ல நாள். அதாவது எழுச்சியோடு செயல்படக்கூடிய, மகிழ்ச்சியோடு பணியாற்றக்கூடிய, அதற்கு தகுந்த வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய வகையான நாளாக இன்றைய நாள் அமையுது. நீண்ட நாள் தள்ளி போன திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் தடையில்லாமல் நடந்தேறும் அல்லது உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வரம்புக்கு மீறி வாக்குறுதி கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க முக்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆடை அணிகலன் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அதாவது எந்த ஒரு சூழலிலும் அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறதுக்கு மேலே ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய அளவுக்கு அதி உன்னத வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் சேராத நேரத்தில் மனம் சோராமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சகாயங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது வாக்கு ஸ்தானாதிபதியும் குடும்பாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால விவாதங்கள் இல்லாத சகாயங்கள் கிடைக்கக்கூடிய சந்தோஷமான சூழல் உருவாகும். கணவன் மனைவியிடையே அதாவது கட்டில் உறவாக இருந்தாலும் தொட்டில் உறவாக இருந்தாலும் அன்பு என்ற விஷயம் தட்டுப்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வருமானத்துக்கும் வெகுமானத்துக்கும் நம்பிக்கை ஒன்றுதான் முதல் காரணம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க சொர்ண விநாயக பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஊக்கம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளும் ஊக்கம் மிகுதியான அற்புதங்களும் இன்றைய நாளில் அரங்கேறும். உங்களுடைய பணிவான பேச்சுக்கள் மூலமாக பண வரவு மிகுதியாகும். நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பனை மரத்து நிழலும் பாசமே இல்லாத உறவும் பலன் தாராது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க பாண்டி முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டிய நாள். அதாவது ஜென்ம ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, ஞானகாரகன் கேது பகவான் பாதகமாக இருக்கிறதுனால புதிய கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் ஒரு முறைக்கு இருமுறை யோசனை பண்ணி செயல்படுவது அதைவிட நல்லது. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இறைக்க இறைக்க நீர் ஊறும், உழைக்க உழைக்கத்தான் பணம் சேரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க தண்டாயுதபாணி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு மனோபலம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு பஞ்சமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால, தைரிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய அடிமனசில் இனம் புரியாத மனோ தைரியம், மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆண்களை பொறுத்தளவுக்கு கடந்த காலங்களில் உழைத்த உழைப்புக்கு தகுந்த மிகப்பெரிய ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெள்ளம் பள்ளத்தை நோக்கி பயணிப்பது போல உள்ளம் பக்தியை நோக்கி பயணிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கன்னிமார் தேவியை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கடினமான விஷயங்களை கூட சுலபமாக செய்து அதன் மூலமாக ஆதாயம் அல்லது அனுகூலம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை சந்திக்க முடியும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துப்பு கெட்ட மனிதனுக்கு துன்பமே தீராது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க திரௌபதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வல்வினைகள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது வந்த வினையும் வல்வினையும் நீங்கக்கூடிய நல்லதொரு நாளாக இன்றைய நாள் அமையுது. அட்டமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால கடந்த கால நஷ்டங்கள் ஈடுகட்டி அதற்கு மேலான அதிர்ஷ்டங்கள் தென்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு என்பதே பிரதானம், அது அனைவருக்கும் வெகுமானம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கோட்டை மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்வு வளமாக கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் சோர்ந்து போன வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய வகையான எண்ணங்கள் திண்ணமாக உருவாகும். உறவு வகையில் ஒற்றுமை கிடைக்கக்கூடிய, உறவு வகையில் மகிழ்ச்சி ததும்பக்கூடிய, உண்மையான பாச நேசங்கள் வெளிப்படக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குயில் குரலும் மயில் அழகும் மனச்சோர்வை நீக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க முக்தி விநாயக பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு நற்காரியங்களில் ஈடுபடக்கூடிய நல்ல நாள். அதாவது சத்காரியம் என்று சொல்லக்கூடிய நற்காரியங்களில் ஈடுபடக்கூடிய நல்ல நல்ல சூழல் மெல்ல மெல்ல உருவாகும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கழுதைக்கு கலர் பூசினாலும் குதிரை ஆகாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க வன பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது ஐந்தாம் இடத்த அதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால அதிர்ஷ்ட காற்றும் ஆதாயமான நட்புகளும் அமையக்கூடிய நல்லதொரு நாளாக இன்றைய நாள் அமையுது. உப்புக்காகாத நட்புகள் தானாகவே ஒதுங்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தூங்காத உடலுக்கு நீங்காத நோய் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க குச்சனூர் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாமல் கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாமல் தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.